திருச்சிற்றம்பலம். அரைசனே என்பற்கடியனேனுடைய பனி ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை வராமன்னம் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மே சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் ஒற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லார் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. எல்லாம் அல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சைவ பாட வகுப்பிலே நின்று சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அருக்குருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்ந்து வருகை தந்திருக்கிற அன்பர் பெருமக்களுக்குடைய திருவடிகளுக்கு பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு இன்றைய சிந்தனையில் நாம் கடந்த வகுப்பில் உண்மை விளக்கம் என்கிற இந்த ஞான நூலில் நமக்கு ஆன்ம தத்துவம் 24 என்ற வகையில் நாம் கடந்த வகுப்பில் அதனுடைய அந்த 24 தத்துவங்களை பற்றி ஏறத்தாழ 17 பாடல்களில் முழுமையாக நம்ம பார்த்துருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக வித்தியா தத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய பாடலிருந்து நம்முடைய சிந்தனையை நாம் சிந்திக்க தொடங்க வேண்டும். நம்ம என்ன சிந்தித்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், திரு அதிகை மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருநாதரிடத்தில் ஒரு விண்ணப்பம் செய்கிறார். என்ன விண்ணப்பம் அப்படின்னா, எனக்கு தாங்கள் என்னுடைய ஐயங்களை நீக்கி எனக்கு அருள வேண்டும் என்ற விண்ணப்பம். அவருடைய விண்ணப்பம் என்ன என்று கேட்ட பொழுது 7 வினாக்களை அவர் கேட்டிருக்கிறார். அதற்கு விடை சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் இறைவன் அருளிய ஆகமத்தில் அதற்கு விடை இருக்கிறது, நான் ஒன்றொன்றாக சொல்கிறேன், நீ குறித்துக்கொள் என்று மாணவரிடத்தில் ஆசிரியர் சொல்லுகிறார். எனவே முதல்ல விநாயகப் பெருமானுடைய வணக்கம் என்று சொல்லுகிற பொழுது, வன்மை தரும் ஆகமனுள் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின்மதம் சேர்த்து தந்தி முகத்து தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்பாம் என்று விநாயகருக்கு ஒரு வணக்கம் சொன்னார். குருநாதனை வணங்குற வணக்கமாக பொய் காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளா மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? பொய்காட்டா மெய்யா உன்னுடைய திருவடிக்கு விண்ணப்பம். ஐயா நீ தான் கேட்டு அருள வேண்டும். என்ன கேள்வி? சுத்த வினா நீதான் கேட்டு அருள் அப்படின்னு கேட்டுக்கிறார். சரி, உன்னுடைய வினா என்னன்னு கேட்டார். அவர் சொன்னார், ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, மற்றவற்றின், அது சொல்றார், ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, வேறு ஆகா வினை ஏது, மற்றவற்றின் வேறு ஆகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் ஏது, அஞ்செழுத்து தான் ஏது, தேசிகனே சாற்று அப்படின்னு கேட்டார். சரி, நான் உனக்கு வள்ளல் திருவாய் மலர்ந்தருடைய ஆகமத்திலிருந்து சொல்லுகிறேன். எனவே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று, நீ ஆனந்த யோகத்திற்கு இருக்கக்கூடிய மாணவனே நான் சொல்கிறேன், நீ கேட்டுக்கொள் என்று சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது தான் 5 பூதங்களை முதல்ல எடுத்துக்கொண்டார். அந்த 5 பூதங்களில் அவற்றுடைய வடிவம் சொன்னார், அவற்றுக்கு ஒரு நிறம் சொன்னார், அவற்றுக்கு ஒரு எழுத்து சொன்னார், அவற்றுக்கு ஒரு குறியீடு சொன்னார், அப்புறம் அந்த பூதத்துக்குரிய தெய்வம் சொன்னார், தெய்வத்துக்குரிய தொழில் சொன்னார், அந்த பூதமாக இருக்கக்கூடிய அவற்றுக்குரிய குணமும் அவற்றின் தொழிலும், ஏறத்தாழ 8 செய்தி சொல்லப்பட்டது. ஒரு நிலம் என்று எடுத்துக்கொண்டால் நிலத்தில் நம்ம 8 செய்தியை காணலாம். அது மாதிரி அந்த 5 பூதத்துக்கும் சொல்லும்போது 5 பெருக்கல் 8 8 40 செய்தி சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நிலம் அப்படின்னா நாற்கோண வடிவம் உடையது, அதற்குரிய நிறம் பொன்னிறம், அதுக்குரிய எழுத்து ல அப்படிங்கிற எழுத்து அதனுடைய எழுத்தாக இருக்கிறது, அது குறியீடு வஜ்ரம், அதற்குரிய தெய்வம் யார்? நிலத்துக்குரிய தெய்வம் பிரமன், அவருக்கான தொழில் என்ன? படைத்தல். அந்த நிலத்துக்குரிய குணம் என்ன? கடினமாக இருப்பது, அதனுடைய தொழில் தாங்குதல். இப்படி 5க்கு ஒரு அட்டவணையை புத்தகத்தில் பார்த்தோம், விரிவாக பார்த்துருக்கோம். எனவே இந்த 5 பூதங்களுடைய வடிவம், நிறம், எழுத்து, தெய்வம், தெய்வத்தினுடைய தொழில், அவற்றுக்கான குறியீடு, பூதத்தினுடைய குணம், அவற்றினுடைய தொழில் என்றெல்லாம் விரிவாக பார்த்தோம். அதன் பிறகு ஐம்புலன் என்று 5 சொன்னார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்கிற 5 சொன்னார். அதன் பிறகு ஞானேந்திரியம் என்று சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கிற 5 சொன்னார். இந்த 5 அந்த புலனை எவ்வாறு அறிகிறது என்பதற்கு 2 பாட்டு சொன்னார். அதன் பிறகு கண்மேந்திரியம் என்கின்ற தொழில் கருவிகள் என்று சொல்லக்கூடிய 5 சொன்னார். வாய், கை, கால், கருவாய், எருவாய் என்று சொல்லக்கூடிய 5 சொன்னார். ஆக 24ம் சொன்ன பிறகு வா உனக்கு அந்த கரணம் நாளும் சொல்லுகிறேன் என்று சொல்லி மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற 4. மனம் ஒன்றை பற்றும், புத்தி ஆராய்ச்சி செய்யும், அகங்காரம் துணிந்து எழும், சித்தம் சிந்தனை அதுவும் செய்யும் அப்படின்னு ஒரு 17 பாடலில் இந்த செய்திகளை நாம் ஒருவாறு பார்த்துருக்கிறோம். இனி இதுக்கு மேல் என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற சொல்ல போகிறார். 17வது பாடலிருந்து இன்றைய சிந்தனையை நம்ம பார்க்கலாம். உங்கள் புத்தகத்தில் பக்கம் 17, பாட்டு எண் 17, பக்கம் 17. ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும் காண் தீதரவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்பக்கேள் உத்தமனே நன்றா உனக்கு. மாணவனை முன்ன ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா அப்படின்னு சொன்னார். இந்த பாட்டில் மாணவனை உத்தமன் என்று குறிப்பிடுகிறார். அப்போ இறைவனை அழைக்கிற ஒரு சொல் இந்த உத்தமன் என்கிற சொல். திருவாசகத்தில் திருச்சதகம் பார்த்திங்கன்னா உத்தமன் அத்தன் அடியான் நினைந்து அப்படிங்கிற ஒரு தொடர் வரும்போது உத்தமன் என்பது சிவபெருமானை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அதை மாணவனை பார்த்து சொல்லுகிறார் உத்தமன். அப்போ நல்ல மாணாக்கன் என்று பொருள். ஆசிரியர் சொல்லுவதை செவிமடுத்து கொண்டு அவற்றை நன்கு உற்று நோக்கி அவற்றை திரும்பச் சொல்லக்கூடிய அன்புடையவன் என்பது பொருளாகிறது. நாம் இன்றைக்கி நாம் படிக்கக்கூடிய பாடங்கள் ஒருவாறு படிக்கிறோம். முன்பெல்லாம் பாடசாலையில் பயிலுகிற பொழுது ஒரு பாடல் சொல்லி கொடுத்தா அடுத்த நாள் வந்தோடனே அந்த பாட்டை சொல்லணும், பாட்டின் பொருள் சொல்லணும், மாணாக்கன் சொல்லணும். எழுந்து நின்று ஆசிரியர் நீங்கள் நேற்று இந்த பாடம் சொன்னீங்க, அவர் யாரை சுட்டி காட்டி மாணாக்கனை சொல்லி நேற்று என்ன பாடம் சொன்னோம் அப்படின்னு கேட்டால் அந்த மாணவன் எழுந்து நின்று அந்த பாட்டை சொல்லணும், பாட்டின் பொருள் சொல்லணும், புத்தகத்தை பார்க்காம. அதுதான் பழைய கால மரபு. இன்றைக்கி நம்ம அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கேட்டு சொல்கிற நிலை இல்லை. எனவே அதனால இங்கே உத்தமனே என்று குறிப்பு, நல்ல மாணவனே என்ற வகையில் நான் சொன்னதை நீ சரியாக உள்வாங்கி இருக்கிறாய். எனவே நான் சொன்ன 24 தத்துவங்களை ஒருவாறு நீ உள்வாங்கி இருப்பதனால உனக்கு அடுத்த 7ம் நான் சொல்கிறேன், கேட்டுக்கொள் அப்படிங்கிறார். அதான் சொன்னார், ஓதியிடும் நாலாறும் நாலாறு 24 உற்று ஆன்ம தத்துவம் என்று. இதை பற்றி விளக்கமாக நம்ம பார்த்தோம். இதற்கு போக்கிய காண்டம் என்று பெயர் என்பதும் போன வகுப்பில் பார்த்தோம். இனி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டால், தீதரவே வித்தியா தத்துவங்கள் தம்மை விளம்ப கேள். எனவே நான் உனக்கு வித்தியா தத்துவங்கள், இங்கே தீது என்பது மயக்கம் என்பதனால மயக்கம் தீர உனக்கு வித்தியா தத்துவங்கள் ஏழும் நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்வாயாக என்று அடுத்த செய்திக்கு ஆசிரியர் போகிறார். நம்ம அப்படியே முன்னிருந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஆசிரியருடைய பாடம் நடத்துகிற முறை, அதாவது மெய்கண்டார் நம்முடைய மனவாசம் கடந்தார்க்கு எப்படி பாடம் நடத்துகிறார் அப்படின்னு நம்ம மனதில் வைக்கணும். ஆனால் உண்மையிலேயே நடத்துவோர் அதிகை மனவாசம் கடந்தார் தான். அவர் தன் மாணாக்கர் தான் பாடம் நடத்துகிறார். ஆனால் அதை எப்படி அமைச்சிருக்கிறாருன்னா, ஒரு செய்தியை சொன்னால் அந்த மாணவன் உள்வாங்கி கொண்டானா, வாங்கி கொண்டான் என்ற பிறகு தான் அடுத்த செய்தி போகிறார். நான் இதுகாரும் உனக்கு 5 பூதம் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்குது. நான் அடுத்து என்ன சொல்லலாம்? அடுத்து நான் சொல்ல போது ஐம்புலன் சொல்ல போகிறேன். ஐம்புலன் சொல்லி முடிச்சுன்னு என்ன சொன்னார்? உனக்கு நான் இந்த ஞானேந்திரியங்களை பற்றி சொல்லுகிறேன்னார். அதை சொல்லி முடிச்சோன்னே இவை தொழில்படுகிற விதத்தை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு கண்மேந்திரியம் சொன்னார், அவை எவ்வாறு தொழில்படுகின்றன என்று சொன்னார். அப்படி ஒன்றொன்றாக சொல்லி முடிக்கும் போதெல்லாம் நான் இதுகாரும் என்ன சொல்லியிருக்கேன், நான் இதுகாரும் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு நினைவூட்டலை சொல்லிக்கொண்டே ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நூல் நமக்கு காட்டுகிறது. எனவே நாம் இதுகாரும் படித்த அந்த 24 தத்துவங்களை கடந்து இனி ஒரு 7 தத்துவத்தை படிக்க போகிறோம். அந்த 7 தத்துவத்துக்கு வித்தியா தத்துவம் என்று பெயர். பாட்டு எண் 18. காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடனே மாயை மால் அற ஏழ் சொன்னோம் அடைவாக சொன்ன இவை தம் உண்மை உன்னி உரைக்கும் நாம் உற்று. இங்கே சொல்கிறாரு, நான் இப்போ சொல்லியது 7 சொல்லுகிறேன் என்று எடுத்துக்கொண்டவர் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை என்ற 7 சொல்லியிருக்கிறார். இந்த 7ம் வித்தியா தத்துவங்கள் என்று பெயர். இந்த வித்தியா தத்துவம் 7ம் என்று சொல்லப்பெறுகிறது. எப்பவுமே நீங்கள் இந்த இடத்துல ஒரு நினைவு வைத்து கொள்ளுங்க. இங்கே சொல்லுகிற முறை என்பது ஒன்று இருக்கிறது, செயல்படுகிற முறை என்று ஒன்று இருக்கிறது, தோன்றுகிற முறை ஒன்று இருக்கிறது. இந்த வித்தியா தத்துவத்தில் 3 வகையாக மனதில் வைக்கணும். இந்த 7ஐ எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ இங்கே சொல் முறையில் ஆசிரியர் எடுத்தோடனே காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது ஏன் இப்படி சொல்லணும்னா, முத முத படிக்கிற நூல் இதுதான். எனவே நம்ம திரும்ப திரும்ப நம்ம மனதில் என்ன பதியும் கேட்டால் வித்தியா தத்துவத்தை சொல் அப்படின்னு சொன்னால் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை அப்படிங்கிறது தானாக வந்துடும்.
இது சொல்முறை. ஆசிரியர் இப்போ எப்படி நம்ம சுவையொளி ஊறு ஓசை நாற்றம் என்பது சொல்முறையில் இருக்கிறது. ஆனால் முறை அதல்லவே, ஓசை தான் முதல்ல வரணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மாதிரி இது சொல்முறை. இதுவே தோன்றுகிற முறை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏழில் முதல் கடைசியாக சொல்லியிருக்கார் பாருங்க, மாயை, அதுதான் முதல்ல தோன்றும். இந்த காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயைன்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கே சொல்லப்பட்ட அந்த மாயை தான் தோன்றும் போது முதல்ல தோன்றுவது. எனவே அதை போய் பின்னாடி வச்சிருக்கிறார். எனவே தோன்றும் முறை வேறு, சொல்லுகிற முறை வேறு. இதுவே இந்த தத்துவங்களெல்லாம் கூடிய பிறகு கருவி செயல்படும். தொழிற்படுகிற பொழுது முதல்ல தொழிற்படுவது கலை என்ற தத்துவம் தான் தொழிற்படும். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சிவப்பிரகாசம் படிச்சிங்கன்னா கலை முதலான ஏழும் சொல்லியிருப்பார். அப்போ ஒரே தத்துவங்களாகிய வித்யா தத்துவத்தை ஆசிரிய பெருமக்கள் மூன்று விதமாக நமக்கு சொல்லுகிறார்கள். தோற்ற முறையில் சொல்வது ஒன்று இருக்கிறது, சொல் வழக்கில் ஒன்று இருக்கிறது, அதுவே தொழில் முறை என்கிற செயல்பாட்டு முறை என்ற ஒன்று இருக்கிறது அப்படின்னு நினைவில் வைத்து கொள்ளுங்க. இது நமக்கு ஏழு என்னன்னு தெரிஞ்சிட்டா அது எங்கே வரணுங்கிறது தெரிந்து கொள்ளலாம். எனவே இங்கே சொல்லப்பட்ட முறையில் காலம், நியதி, கருதற்கரி உரிய கலை, வித்தை, அராகம்னு சொல்லாமல் ஏல அராகம்னார். ஏலன்னு ஒரு வார்த்தை போட்டுக்க, ஏலன பொருந்தன்னு அர்த்தம். பொருந்திய அராகம், புருடன், மாயை ஆகிய ஏழும் வித்தியா தத்துவங்கள் அப்படின்னு பேர் சொல்லியிருக்கிறார். இவற்றை உனக்கு மயக்கம் தீர முறையாகச் சொன்னோம். இவ்வாறு சொல்லியவற்றின் உண்மை இயல்பினை நினைந்து விளக்கமாக கூறுவோம், உணர்ந்து கொள்வாயாக என்பதுதான் 18வது பாடல் நமக்கு தருகிற செய்தி. இதில் வேற ஒன்றுமே அவர் சொல்லலை. ஏழு தத்துவம் என்னன்னு பேரை மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். இப்போ இவற்றுக்கு மேலே அடுத்த செய்தி என்ன? இந்த தத்துவங்கள் எதற்காக இறைவன் படைத்தார், இந்த தத்துவங்களுடைய படைத்ததனுடைய காரணம் என்ன, இது எப்படி செயல்படுகிறது அப்படின்னு நமக்கு தெரியணும். அதற்காக அடுத்த பாட்டில் இந்த வித்தியா தத்துவங்களுடைய செயல்பாட்டை நமக்கு ஆசிரியர் காட்டுகிறார். அப்போ இப்போ நம்ம இதுவரைக்கும் ஒன்றொன்றும் எதற்காக என்பதை நம்ம போன வகுப்பில் சொன்ன மாதிரி நீங்கள் விரிவாக தெரிந்து கொள்கிறீர்களோ இல்லையோ, ஒரு தத்துவம்னா அதை அதனுடைய பயன்பாடு என்று ஒன்றாவது தெரிந்திருக்கணும். மண் இல்லைன்னா நமக்கு என்ன இல்லை? நிலம் இல்லை என்றால் வெளியில் பார்க்கும்போது அது நிலம், அதுவே நம்ம உடம்புக்கு வரும்போது தோல், எலும்பு, தசை அப்படின்னு பார்த்தோம். அதுபோல் நீர். இப்போ இந்த 5 பூதம் இல்லை என்றால் 5 இந்த உலகம் இல்லை. உலகம் இல்லை என்பது மட்டுமில்லை, நமக்கு உடம்பு இல்லை. அப்போ 5 பூதம் தான் உலகம், 5 பூதம் தான் உடம்பு. சரி, அப்போ 5 பூதம். அதுக்கு அடுத்து என்ன படித்தோம்? அந்த புலன் என்ற ஒன்றை படித்தோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். ஏன் இந்த கருவியாக இருக்கக்கூடிய மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்ற கருவிகள் எதை அறியும் அப்படின்னா அவற்று தத்தமக்குரிய விடயத்தை அறியும். அப்போ கண் என்பது உருவத்தை அறியும், செவி என்பது ஓசையை அறியும், மூக்கு நாற்றத்தை அறியும், நாக்கு சுவையை அறியும், மெய் ஊற்றின்பத்தை அறியும், தொடுகின்ற உணர்வை பெறும். அப்போ இந்த ஐந்தும் புலன் என்று பெயர். எது? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அப்போ இதை அறிவதற்கு கருவி இருக்கிறது. சரி, அதுக்கு அடுத்து தொழில் கருவி. கை என்ன செய்யும், கால் என்ன செய்யும் அப்படின்னா அது இது என்ன செய்கிறது அப்படின்னு படித்தோம். இவை இவ்வாறு செயல்படுவதற்கு இந்த பூதத்தினுடைய தொடர்ச்சி இன்றியமையாதது. நெருப்பு இல்லைன்னா கையால் கொடுத்தல் வாங்கலை செய்ய இயலாது, காற்று இல்லைன்னா போக்குவரவு செய்ய முடியாது, ஆகாயம் இல்லைன்னா இடம் இல்லை. எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்திருப்பது ஆகாயம்தான். அப்படி ஒவ்வொரு பூதமும் இந்த தொழில் கருவிக்கும் துணையாக நிற்குது, அறிகின்ற கருவிக்கு அது துணையாக நிற்கிது. அப்போ ஞானேந்திரியம் என்கிற இந்திரியம் அறிதலை செய்ய வேண்டும் என்றால் பூதத்தின் துணை வேண்டும். கண்மேந்திரியம் என்கிற கருவிகள் தொழிற்பட வேண்டும் என்றால் பூதத்தினுடைய துணை வேண்டும். இதுதான் 24 பாட்டில் படிச்சிருக்கிறோம். எனவே நாம் ஒன்றும் புதுசாலாம் சொல்லலை, பழைய செய்தி தான். எனவே 24 தத்துவங்கள் என்ற வகையில் ஒன்றொன்றை பற்றி ஏதாவது ஒன்று நீங்கள் அறிந்திருந்தால் இந்த பாடம் மேலே மேலே போகும்போது உங்களுக்கு எளிதாக புரியும். இல்லைன்னா கொஞ்சம் தடுமாற்றத்தை தரும், அது தவிர்க்க இயலாது. எனவே இப்போ மனம் புத்தி, மனம் பற்றும், புத்தி ஆராய்ச்சி செய்யும், அகங்காரம் துணிந்தெழும், சித்தம் சிந்தனை செய்யும். அவ்வளோ. நீங்கள் இதுக்கு மேலே விரிவாக படிக்கிறது என்பது நூலை இன்னும் படிக்க படிக்க தெரிந்து கொள்ளலாம். இந்த தத்துவம்னா என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா சரி. அப்போ 24ஐயும் அறிந்து கொண்ட நாம் அடுத்த ஒரு 7க்கு வந்திருக்கிறோம். அந்த 7ஐ 3 வகையாக சொல்லியிருக்கிறோம். தோற்ற முறை, சொல்லுகிற முறை, செயல்பாட்டு முறை. தோற்ற முறையில் மாயை தான் முதல், சொல்லுகிற முறையில் காலம்தான் முதல். அதுவே நமக்கு தொழில் முறைக்கு வரும்போது முதல்ல வருவது கலை அப்படிங்கிற. இதெல்லாம் நீங்கள் எப்போ படிக்கலாம்? பின்ன படிக்க படிக்க தெரிந்து கொள்வது. இப்போவே சொல்லி வைக்கிறோம், பின்னாடி ஆகுமேங்கிறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை, பயமுறுத்துவதற்காக அல்ல. சொல்லி வைப்பது பின்ன நீங்கள் படிக்கும்போது துணையாக இருக்கும் என்பதற்காக. சரி, அப்போ இந்த 7ம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் 19வது பாட்டில் அதற்கு விடை தருகிறார் ஆசிரியர். பாருங்க.